நிறமாலை மானியின் முழு செயல்பாடுகளை பற்றி இந்த பதிவினில் நாம் காண இருக்கிறோம். நிறமாலை மானியானது மூன்று முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளது. அவையாவன இணையாக்கி, முப்படக மேசை மற்றும் தொலைநோக்கி. 12ஆம் வகுப்பு செய்முறை தேர்விலும் இளங்கலை பட்ட செய்முறை தேர்விலும் இது இடம்பெற்றுள்ளது. இணையாக்கியானது ஒளி மூலத்தின் அகலத்தை மாற்றக்கூடிய திருகு அமைப்பை கொண்டுள்ளது. ஒளி மூலத்திலிருந்து வரும் ஒளியின் அளவை குவிக்கவும் விரிக்கவும் செய்யலாம். அடுத்ததாக முப்படக மேசை. இந்த முப்படக மேசையானது கீழ்ப்புறமாக திருகு அமைப்பை கொண்டுள்ளது. இந்த திருகை செறிவு செய்வதன் மூலம் மேற்புறம் வைக்கப்படும் முப்படகத்தின் சமநிலையை ரசமட்டம் கொண்டு உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். நோக்கியின் உட்புறமாக இரண்டு லென்சுகளை கொண்டுள்ளது மற்றும் இது இரண்டு குறுக்கு கம்பிகளை கொண்டுள்ளது. ஒன்று கிடைமட்டமாக இருக்கும், மற்றொன்று நேர்குத்தாக இருக்கும். தொலைநோக்கியை தொலைவில் உள்ள பொருளை பார்த்து இதனை சரி செய்து கொள்ளலாம். நிறமாலை மானியில் முப்படக மேசையின் இருபுறமும் வெர்னியர் அளவீடுகள் குறிக்கப்பட்ட அளவீடுகள் இருக்கும். ஒரு வட்டத்திற்கு முழு அளவும் 360 டிகிரியில் அடங்கும். ஒரு டிகிரி அளவீடானது வெர்னியர் அளவுகோலில் 60 பாகைகளாக இருபுறமும் குறிக்கப்பட்டிருக்கும். வெர்னியர் அளவுகோலின் 60 பாகை கோடுகள் எந்த டிகிரி கோட்டுடன் பொருந்தியுள்ளதோ அதனையே வெர்னியர் அளவீடுகளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு முப்படகத்தின் கோணம் கண்டறிதல் செய்முறையில் 59 டிகிரி மெயின் ஸ்கேல் ரீடிங்காகவும் 30 பாகை வெர்னியர் ஸ்கேல் அளவீடாக இருப்பதாக நாம் கொண்டால் வெர்னியர் அளவீடின் 30வது பாகை கோடு ஸ்கேலில் உள்ள டிகிரி கோட்டுடன் பொருந்தி இருப்பதாக கொள்ள வேண்டும். முப்படக மேசையின் மீது முப்படகத்தை வைத்து மெர்க்குரி வெண்ணிற ஒளியை ஒளி மூலமாக பயன்படுத்தினால் அது நிறப்பிரிகை அடைந்து 7 நிறங்களாக தோன்றும். நிற ஒளி மூலமான சோடிய ஆவி விளக்கை பயன்படுத்தினால் முப்படகத்தில் அது ஒளி விலகல் அடைந்து மஞ்சள் நிற பகுதியில் மட்டும் ஒளிப்பிளவை தொலைநோக்கியின் மூலம் நாம் காணலாம்.